தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கடவாக உள்ளதா அப்போலோ ஃபெர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கடவை சென்னையில் இருக்கிறேனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உணர்வையே எனக்கு நீங்க உலகின் மதிப்பு மிக்க அமெரிக்கா இந்திய வம்சவாளி மக்களான உங்களை பார்க்கும்போது எனக்கு பொறுமையாகவும் இருக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கு இத்தனை இந்திய முகங்களை இங்க பார்க்கும்போது இந்தியாவில ஏதோ மாநிலத்தில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு உறவு அமெரிக்கா என்பது இந்தியர் இருக்கிற நாடா எப்பவுமே இருந்திருக்கு தொழில் முதலீடு இருக்க நான் வந்திருந்தாலும் என் இடையே இந்திய சிம்பங்களோட முகங்களை பார்க்கவும் தான் இப்போ அங்கே இருந்திருக்க அமெரிக்காவுக்கு அதிகமான குடிவேந்தவர்கள் எண்ணிக்கையில இந்திய மக்கள் இரண்டாவது இருக்காங்க புகழ்பெற்ற அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் தொழில் நிறுவனங்களை நடத்திட்டு வராங்க இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதாரமா தமிழ்நாடு இருக்கிறது தான் இதுக்கு காரணம் முன்னூறுக்கும் மேற்பட்ட அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் தங்களுடைய திட்டங்களை நிறுத்தி இருக்காங்க கடந்த மூணு ஆண்டுகளா அதிகமா அமெரிக்க நிறுவனங்கள் தமிழ்நாட்டுக்கு வர தொடங்கி இருக்காங்க அவங்க எல்லாம் நான் அழைக்கத்தான் ஒரு செடியையோ மரத்தையோ ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல நட்டா எல்லா செடியும் மரமும் அங்க இல்லை ஆனா நீங்க எல்லோரும் நாடுகள் கடந்து கொண்டிருந்தாலும் மிக மிக சிறப்பாக வளர்ந்துருக்கீங்க இதுதான் நம்மளுடைய இந்திய உடைய பெருமை இதுதான் அமெரிக்காவின் வளம் ஒற்றுமை என்பதுதான் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு காரணம் வேற்றுமை என்னும் துடியும் இல்லாமல் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற ஒற்றுமை உணர்வோடு வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த இந்திய துணை தூதர் ஸ்ரீகரதி அவர்கள் அத்தோடு அவருக்கு நின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபடுகிறேன் தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா அப்போலோ பர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் ஃபைவ் த்ரீ ஃபைவ் ஒன் டபுள் ஒன்